வேப்பேரி சென்னை வளசரவாக்கம் ஜெய்நகர் 2வது தெருவுல இருக்கிற ஒரு வீட்டுல மாணவியரை வைத்து பாலியல் தொழில் நடத்தி வருவதாக விபச்சார தடுப்பு பிரிவு போலீசாருக்கு ரகசிய தகவல் ஒண்ணு கிடைச்சிருக்குது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் அங்கு ஆய்வு மேற்கொண்டதுல மாணவியரை வைத்து பாலியல் தொழில் நடத்தி வந்தது தெரிய வந்திருக்குது. இதைத் தொடர்ந்து பாலியல் தொழில் நடத்தி வந்த நதியா, சுமதி உட்பட 8 பேரை கைது செஞ்சிருக்காங்க. மேலும் இவங்க கிட்ட சிக்கியிருந்த 2 மாணவியரை மீட்டு அரசு காப்பகத்துல ஒப்படைத்திருக்காங்க. இந்நிலையில இந்த வழக்குல தொடர்புடைய செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரை சேர்ந்த விஜயலட்சுமி அப்படின்றவங்களை போலீசார் நேற்று கைது செஞ்சிருக்காங்க.